இந்த பருப்பு உசிலி ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தவரங்காயை வச்சு நம்ம பண்ணுறது இதை எப்படி சொல்கிறது செய்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
நம்ம கொத்தவரங்காய் வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம். உசிலி இது பேர். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க.
உசிலிக்கு தேவையானது ரொம்ப சிம்பிள், வீட்டில் உள்ள இதுகளே தான். பாருங்கள், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம இதை வடக்கி அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கிறணும். இதை மொதல் ஊற வச்சுக்கிடுவோம். இப்போது இந்த கொத்தவரங்காயை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடுவோம். இது நல்லா வேகணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோங்க. இதிலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கிடுவோம். இது நல்லா வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடிச்சிடணும். இந்த கொத்தவரங்காய் வந்து சில பேர் வாயுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா வெள்ளைப்பூண்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இதுக்கு தேவையான 4 வரமிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம். நம்ம வடைக்கு போடுவோம்ல அதே மாதிரிக்கு எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப நான் ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன். இந்த பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். கடலை பருப்பும் நீங்கள் வந்து துவரம் பருப்பு கூட சேர்த்து போட்டுக்கிறலாம். நீங்கள் வடைக்கு என்ன பருப்பு நீங்கள் போடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதை வந்து சில பேர் வந்து அரைச்சிட்டு வேக வைப்பாங்க, ஆவியில் வேக வச்சு இது பண்ணுவாங்க. வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை கடலைப்பருப்பை போட்டு இப்போ நான் வந்து குறை குறைன்னு நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உசிலி செய்கிறதுக்குள்ளே ஆயில் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் எல்லாத்தையும் வதக்கணும், அதனால் நான் வந்து 2 ஸ்பூனுக்கு மேலே ஆயில் போட்டிருக்கேன். இது நல்லா வந்து ஆயில் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து கொஞ்சம் சோம்பு, பாருங்கள், நல்லா சோம்பு வெடிச்சிருச்சு. இதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இது லேசாக வதங்கினா போதும். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். கொர கொரன்னு இந்த மாதிரி கொர கொரன்னு வடைக்கு அரைச்ச மாதிரிக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கிறணும். நீங்கள் வடைக்கு என்னென்ன போடுறதுக்கு இஷ்டப்படுவீங்களோ அந்த மாதிரி எல்லாமே போட்டு இதை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதில் இந்த வடைக்கு அரைச்ச இதில் வந்து கொர கொரன்னு அரைச்ச பருப்பை வந்து நம்ம இதில் போட்டுருவோம்.
இதை நல்லா வதக்கிடுவோம். எண்ணெயிலேயே வந்து இந்த கட்டித்தன்மை போயிட்டு நல்லா பொழு பொழுன்னு வரும். அப்போ இது பண்ணிக்கிடுவோம். அப்போ தான் இது பண்ணணும். இதை வந்து நீங்கள் மொதவே வந்து சில பேர் ஆவியில் வேக வச்சு உதுத்து விட்டு இது பண்ணுவாங்க. அப்படிலாம் வேணாம். சும்மாவே நீங்கள் அரைச்சிட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். கொத்தவரங்காய் வந்து வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான மட்டும் கொஞ்சமாக போடுங்க. நம்ம இதில் மிளகாயெல்லாம் நம்ம போட்டே அரைச்சிருக்கோம், அதனால் எதுவுமே தேவையில்லை. இது வந்து நல்லா வதங்கி பொழு பொழுன்னு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கணும். இந்த கொத்தவரங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நரம்பு சம்பந்தமான கோளாறு எல்லாத்துக்குமே இது வந்து கொத்தவரங்காய் சேர்த்துக்கிறணும். நம்ம வந்து மற்ற காய்கறிலாம் நம்ம சமைப்போம், ஆனால் கொத்தவரங்காய் மட்டும் நம்ம சமைக்கிறது இல்லை. இது வந்து நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜீரணத்தன்மை ரொம்ப, இதில் நார் சத்து ரொம்ப இருக்கிறனால நல்லா ஜீரண தன்மை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது இது. கர்ப்பிணி பெண்கள் இது கட்டாயம் சாப்பிடணும். இதில் வந்து நிறைய இரும்பு சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஹை ப்ரெஷர்காரவங்க இது கட்டாயம் சாப்பிடணும். சுகர்காரவங்க இது டெய்லி எடுத்துக்கிட்டாலே சுகர் வந்து நல்லா குறையும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு பாருங்கள். இன்னமுமே வந்து இந்த கட்டியெல்லாம் இன்னும் நல்லா இதாகணும். இது ஒன்று தான் கொஞ்சம் இதில் லேட் ஆகும். கொத்தவரங்காய் வேக வச்சுட்டு இதை கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுறணும். நல்லா தனித்தனியாக வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிடணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம தேங்காய் போட்டுறணும். தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கிறலாம். தேங்காய் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வடை மாதிரியே நல்லா மணக்கும். இது நல்லா வறுத்த உடனே வறுத்துக்கிட்டு இருக்கும்போது வடை வாசனை தான் வரும். இது வந்து சாம்பார் சாதம், மோர் குழம்பு, ரசம் சாதத்துக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி எல்லாம் தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள் இந்த பருப்புகள்லாம். இப்போ இந்த இதில் நம்ம வேக வச்ச கொத்தவரங்காயை நம்ம போட்டுருவோம். இதில் உப்பெல்லாம் போட்டுட்டோம். உப்பும் மஞ்சள் தூளும் இதில் போட்டு வேக வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா காரம் அதிகமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறலாம். இனிமேல் ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். பாருங்கள், பருப்பு உசிலி நல்லா செஞ்சாச்சு. இந்த தேங்காய் கூடைய வாசனையும் இந்த பருப்போடைய வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு வந்து நல்லா வதங்கினதுனால மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிடும் போது, கொஞ்சம் லேசாக கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், இவ்வளோதான், ஈஸியாக முடிச்சிடலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொத்தவரங்காய் ஏதாவது ஒரு மூலமாக நம்ம சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பருப்பு உசிலி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.